நீங்கள் என்ன மரக்கறி விற்கிறீங்க இப்போ?
நான் வந்து கூட்டாளிங்க எல்லாம் கூட்டா கூட்டாளி சார்.
ஆ,
இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன் நான் வந்து அவங்களோட சாமான் சாமான் நான்.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறீங்க. இப்போ இங்கே தான் இருக்கிறீங்களா நீங்கள்? இனி என்ன மழை எவ்வளோண்ணா பாப்பா பழம்?
One hundred fifty.
ஆ, வணக்கம் ரோலே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொழும்புல வந்து நிற்கிறோம். கொழும்புல நான் வந்து வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவில் வந்து ஒரு சந்தை ஒன்று கூடும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்போ அதைத்தான் நாங்கள் பார்க்குறதுக்கு வந்த நாங்கள் எந்த இடம் அப்படின்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட பின்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நான் வந்து ஆட்டோவில் தான் வந்தேன்னா எனக்கு வந்து இடம் தெரியல. நான் அதுக்கிட்ட போயிட்டு எந்த இடத்துல அந்த சந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் அஞ்சு மணிலேருந்து விடிய வந்து பத்து மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் மழை தூறுது, என்ன மாதிரின்னு தெரியல. நாங்களும் இப்போ இப்போ தான் வந்து ஆட்டோவால் வந்து இறங்கி நிற்கிறோம். மழைன்றபடியாக நான் ஒரு கடைக்குள்ளே வந்து ஒதுங்கி நிற்கிறேன். இனி மழை விடத்தான் நாங்கள் அங்கே போக போகிறோம். இப்போ வந்து நேரம் வந்து ஏழு மணிக்கிட்ட ஆயிட்டுது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது, எவ்வளோ சனம் வருது. அது அங்கே யாராச்சும் tamil கதைக்கிறார்கள் இருக்கு நம்ம ஒன்றும் தெரியல. இங்கே வந்தால் சில பேர் இருப்பினும் tamil வந்து மார்க்கெட்டில் ஆக்கள் நிற்பினும் தானே. கதைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி என்னென்ன விலைகள் அப்படின்னு சொல்லி மறுக்கா பார்ப்போம். பா வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் நாங்கள் நடக்கணும். மழை விட்டாப்புல நான் உங்களுக்கு போயிட்டு காட்டுறேன். ஒரு ரோட்டு கரையில் தான் இந்த சந்தை வந்து கூடி இருக்குது. இப்போ பாருங்க, இதில் வாகனங்களில் வந்து மரக்கறிகள் வந்து ஒன்றும் இருக்குது, ஆக்கிரமம் வந்து நிற்கணும். இப்போ உள்ளே வந்து போக கொண்டு சரி, இந்த கொழும்புல வந்து எப்போ வந்து மழை வரும் எப்போ நிற்கும் அப்படின்ட்டு தெரியல. இப்போ வந்து மழை தூரிக்கொண்டு தான் இருக்குது. என்னென்ன மரக்கறிகள் இருக்குது, மற்றது வெத்தலை கடை, கருவேப்பிலை, எல்லா மரக்கறியும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் தமிழில் வந்து யாராச்சும் இருந்தால் கதைப்போம், அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னென்ன மரக்கறி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கக்கரிக்காய், கொய்யாக்காய், பச்சை மிளகாய், வண்டிக்காண்டு எல்லா மரக்கறிகளும் வந்து இருக்குது.
எவ்வளோண்ணா பப்பா பழம்?
One hundred fifty.
ஆ kilo. ஒரு கிலோ பப்பா பப்பா பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா. அதெல்லாம் ஃபுல்லாக மாம்பழம் தான் வச்சுருக்கு. கருத்த கொழும்பு, செம்பாட்டான், பிளாட், கருவேப்பிலை. அம்மா வந்து கருவேப்பிலை, கரும்பு, லீஸ்ட்டு எல்லா இலையும் வந்து விற்று கொண்டிருக்கு. அம்மாவோட நான் கதைப்போம். பிஸியான டைம் தான் இருந்தாலும் நாங்கள் அம்மாட்ட தான், அம்மா வந்து tamil தெரியும்னு சொன்னோம், நாங்கள் வந்து கதைப்போம். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். யாராச்சும் தெரிஞ்சால் கட்டாயம் வந்து கேட்போம். மற்றது இடத்தையும் வந்து நான் கட்டாயம் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். வாழைக்குலை பாருங்கள், எவ்வளோ வாழைக்குலை வந்து வச்சுருக்காங்க. கேரட் வந்து அரை கிலோ நூறுரூவா சொல்கிறாங்களோ இல்லாட்டிக்கு என்ன மாதிரின்னு தெரியல. கோவா, சுண்டை கத்தரிக்காய், மாங்காய், கேரட், பீன்ஸ்.
ஆ
බනානා ආනමාලු රුපියල් දෙසිය පනහයි, ඇඹුල් එකසිය පනහයි, මේ සීනි එකසිය පනහයි, කෝලි කොක්කු තුන්සිය පනහයි.
ஓகே.
ගොඩක් මිල අඩුයි මේ දවස්වල මහත්තයෝ කෙසෙල්. මං ඇමිලිපිටියේ ඉඳලා තමයි කෙසෙල් ගේන්නේ.
කෙසෙල් කොහොමද?
මේ
කෙසෙල් කොහොමද?
සීනි දෙසිය මහත්තයා දෙසිය.
இதில் இருக்க வாழைப்பழங்களோட விலைகள் வந்து தான் ஐயா வந்து சொன்னவர். எனக்கு வந்து அவங்க சிங்களத்தில் சொன்னபடியாக வந்து தெரியலை.
ආ කො දෙන්නේ කයින් කරලා දෙන්න.
யாராச்சும் tamil கதைச்சா வந்து நாங்கள் அவங்களோட வந்து இடங்கள் மற்றது என்ன டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது அப்படியெல்லாம் கேட்போம்னு பார்த்தாங்க. ஆனால் எங்கண்ட கஷ்ட காலம் வந்து ஒருத்தர் வந்து tamil கதைக்கணும் இல்லை. ஒரு அண்ணா ஒரு ஆளை கேட்டேன், அவர் சொன்னார் சிங்களத்தினா எல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு மேலோட்டமாக காட்டியிருக்கேன். வெளியால் வந்து புகைக்குள்ளவே கதைக்கிறத வச்சு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஈர பிளாக்கை வந்து அம்மா வந்து வெட்டி கொண்டிருக்கோம்.
ආ පොතේ ගන්න ගන්න. தானே.
jaffna இருந்தீங்க?
ஆ நான் இன்னும் jaffna வில் மாதுகள் பண்டத்தெரிப்பு கங்க சங்கானை கீரிமலை மார்சங்கூடல் மார்சன் மார்சங்கூடல் மார்சங்கூடல் அங்கே.
jaffna ல ஏன் எனக்கு தெரியாத இடம் இல்லை நீங்கள் சொல்கிறீங்க ஐயா. உங்களை உண்மையிலேயே நான் எல்லா இடமும் தேடி தெரிஞ்சா ஒரு ஐயா ஒரு ஆளோட தமிழில் கதைச்சா கொஞ்சம் வடிவாக வந்து கதைக்கலாம் உண்டு.
ம் ம் ஆம்.
ஒரு தரம் வந்து தமிழில் சொல்லி இல்லை.
நான்
இந்த சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஐயா ஸ்டார்ட் ஆகும் காலையில்?
சம்பக சந்தை ஆரம்பம் வந்து அஞ்சு மணிக்கு பின்ன பின்னேரம் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு தான் ஆரம்பம்.
அஞ்சு மணி பிறகு தான் ஸ்டார்ட் பண்ண. சரியா அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
அஞ்சு மணிக்கு ஆரம்பம், சரியாக பத்து மணிக்கு முடியும். காலையில் பத்து மணிக்கு முடிஞ்சு.
விடியப்புறம் பத்து மணிக்கா முடியும்?
ம்
ஓஹோ, அப்போ என்ன நான் நினச்சது பத்து மணி என்று சொன்னவே நான் நினச்சேன் இரவு பத்து மணி ஆகும்னு.
இல்லை இல்லை, அஞ்சு மா அஞ்சு மணிக்கு ஆரம்பம். அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கெல்லாம் க்ளோஸ்.
பத்து மணி
அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் அஞ்சு மணிக்கு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பத்து மணி.
அஞ்சு மணிக்கு தான். இங்கே ஐயா எந்தெந்த இடத்துல இருந்து இங்கே மரக்கறிகள் வருது?
இங்கே வரும் வரும் இவங்க எடுத்துக்கொண்டு வர மிச்சம் வந்து பேரே உங்களை டிரான்ஸ்லேஷன் பண்ண எங்களுக்கு டீ குடிக்க காசுன்னா very dull. I don't have money, I want some money. ஒரு தேட்டனை கொடுக்க ஆயிரம் இல்லை, வேலையும் இல்லை, களை எடுக்கவும் மேலே களை எடுக்கவும் மேலே.
ஆ விற்கிறீங்க இப்போ?
ஆ நான் வந்து கூட்டாளி எல்லாம் கூட்டா கூட்டாளி சார்.
ஆ
இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன் நான் வந்து அவங்களோட சாமான் ஓ சாமான் நான் வீட்டுக்கு போகிறது.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறீங்க. இப்போ இங்கே தான் இருக்கிறீங்களா இங்கே? ஆ
இங்கே market தான் வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுறது.
எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்க.
ஆ.
ஓகே, இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
எதுக்கு சொல்ல வெஸ்டர்ன் மாவட்டம் கெலா market,
வெஸ்டர்ன் மாவட்ட கலா market.
கெலா market, கல Colombo ten, Colombo eleven one clo clothing market, Kela market.
ஆ, Colombo eleven. Okay okay. அது இப்போ என்ன மாதிரி மரக்கறிகள் விலைகள் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
ஆ மரக்கறி விலைகள் போக ஒவ்வொரு ஒவ்வொரு விலைக்கு இருநூற்றி ஐம்பது நூறுரூவா அந்த விலைக்கு தான் போகுது. ஆனால் சில நேரம் குறையும் கூடும், கூடலாகவும் கூடும். இப்போ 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 போகிற நிலைமை வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் நூறுரூவா.
ஆ
மற்ற பொறுமதியானது கூட கொஞ்சம் விலை கூடும்.
ஆ
மற்ற இந்த நார்மல் இந்த கோவா, ராபு, கத்திரிக்காய்,
மேடம் இங்கே என்ன மாதிரி சனங்கள் எல்லாம் என்ன மாதிரி நல்லா வரும் அந்த சனம்?
சனங்கள் ஒரு அளவு வாரது. எந்த நாளும் இந்த அவ்வளோ க்ரௌடு இல்லை, சாதாரணமாக வார அளவு வராங்க.
ஆ
முந்தைய விட இப்போ கொஞ்சம் சனம் கொஞ்சம் குறவு.
குறைவா?
ஓ குறவு. முதல்ல ஆரம்பத்தில் நல்லா சனம் வந்துச்சு, இப்போ கொஞ்சம் சனம் வாரது குறவு.
இனி மழை காலம் உண்டா கரைச்சல் தான் என்ன
மழை காலத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை தான்.
பிரச்சனை தான்.
அப்புறம் அடுத்த மாதமாக கொஞ்சம் வியாபாரம் போகும்.
ஆ மழை ஐயா மழை பெய்தாலும் இங்கே சந்தை நடக்குமா அது?
அடுத்த மாதம் கிறிஸ்மஸ். ஓ மழையால் எது விழுந்தாலும் சந்தை நடக்கும்.
ஆ அப்படியா?
அது மூட மாட்டோம். மூடுறது வந்து மாதத்துக்கு ஒரு நாள் தான்.
சரியா. ஐயா வந்து கண்டம் ஐயா வந்து tamil கதைச்சவர். அப்போ ஐயாவோட கதைக்கவே ஆசையாக தான் இருந்தது. என்னென்னு சொன்னால் யாரை கேட்டாலும் tamil தெரியாது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மற்றது பழங்களோட விலைகள் எல்லாம் வந்து தெரியாத.
ஆ சில விலைகள் வந்து ஒவ்வொரு விலைக்கு போகுது ஐயா.
அதான் நாங்கள் இப்போ விலைகள் வந்து சிங்களத்தில் சொன்னால் எங்களுக்கு தெரியாதானே, என்ன மாதிரி விலைகள் தெரியாதான் நான்.
ஆ விலைன்னு சொல்ல මිල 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 சிங்கள சொல்ல මිල නැත්තම් ගාන.
ஆ
ගාන விலை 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 ஆ விலை கொஞ்சம் பொறுங்க.
ஐயா
பாபா எத்தனை தேன் எத்தனை கொஞ்சம் wait minute அக்கா, வெயிட் மினிட்.
okay ஓம் ஐயோ ஐயா கொஞ்சம் பிஸியான ஆள் தான். ஆள் வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த சந்தையில் வந்து எல்லாருக்குமே வந்து ஐயா வந்து ஹெல்ப் பண்ணுவார். பழங்கள் எடுத்து கொடுக்குறது, ஏற்றுறது, பறிக்கிறது அப்படின்னு சொல்லி ஐயா வந்து உதவி செய்கிறார். ஐயாவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் எனக்கு தெரியாத இடங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கபடியாக நல்லா வந்து tamil கதைக்கிறார். ஓகே, என்ன விலைப்படி போகுது இப்போ இன்றைக்கெல்லாம் கோவா எல்லாம் என்ன விலை?
கோவா வந்து இருநூறுவா போகுது கோவா.
இருநூறுவா. கத்திரிக்காய் என்ன மாதிரி என்ன?
கத்திரிக்காய் நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா. இப்போ நீங்கள் என்னென்ன மிளகறி விற்கிறீங்க?
நான் கத்திரிக்காய், கோவா, கேரட் லீக்ஸ் கேரட் லீக்ஸ்லாம் முடிஞ்சுச்சு.
ஆ நீங்கள் எத்தனை மணிக்கு அப்போ இங்கே சந்தைக்கு வந்து வந்துடுங்க?
மிச்சம் இருக்கிறத போட்டு விற்றுக்கிறேன். நான் சந்தைக்கு வருவேன் அந்திப்படம் ஒரு மூணு மணி.
மூணு மணிக்கு வருவீங்க. இனி விடிய பத்து மணி வரைக்கும் நிற்பீங்களா, இல்லாட்டிக்கு இது மரக்கறி முடிஞ்சோன்னு போயிடுவீங்க?
ஓ, மறுபடியும் முடிஞ்ச மணிக்கு போயிடுவேன்.
போயிடுவீங்க.
போயிட்டு மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் மணிக்கு வருவேன் திருப்பி.
ஆ மூணு மணிக்கு வருவீங்களா?
ஓ, மூணு மணிக்கு வந்து திருப்பி ஒரு டென் ஓ கிளாக் போல் போயிட்டு திருப்பி ஈவினிங்.
ஆ பத்து மணிக்கு தானே க்ளோஸ் பண்ணுவாங்க என்ன காலையில்? ஓகே அண்ணா. என்னண்டா எனக்கு இது என்ன வெளியால் தெரியாது, அதான் யாராச்சும் ஒரு ஆள் tamil கதைச்சா நல்ல மட்டும் தேடிக்கொண்டு இருந்தா உங்களை கண்ட சந்தோஷம். ஓகேண்ணா, நன்றி. இவ்வளோ சனம் வந்து வந்து கொண்டு இருக்கின்ற பாருங்க, வந்து கொண்டும் இருக்கணும், போய்க்கொண்டும் இருக்கணும்.
ஓகே, இப்படியே நாங்கள் வந்து வெளியில வந்து போவோம். மழை வந்து தூர வலிக்கிட்டது. இங்கே பாருங்க, மரக்கறிகள் எல்லாம் கிடக்கு. என்ன விலையாண்டு தான் தெரியல. அண்ணா எவ்வளோ அண்ணா இது? எவ்வளவு? How much?
One kilo three hundred fifty rupees.
Ah okay. ஒரு கிலோ பச்சை மிளகாய் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. எப்படி மரவள்ளி கிழங்கு வச்சிருக்கணும், என்ன விலைன்னு தெரியும். ஓகே, நாங்கள் வந்து வலிக்கிடுவோம். மழை வந்து ஸ்டார்ட் ஆயிட்டுது.
හලෝ.
ஹலோ, கூடுதலாக பாருங்க, எல்லாரும் தலைக்கு வந்து சொப்பின் வந்து போட்டு கொண்டு தான் நிற்கணும். இப்போ எங்கெந்த இடங்கள் எல்லாம் காலமாக தான் கூடிக்கணும். அது நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் நாங்கள் விடிய அப்புறம் போகணும். இங்கே இரவு நாங்கள் இப்போ ஏழு வர இங்கே வரவே நான் வர ஏழு மணி ஆகிட்டு தான். அந்த டைம் தான் இங்கே சந்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ சனம் வந்து நிற்கிது. அப்புறம் வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.